வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருள்நிதியார் தனசேகர ஐயா அவர்கள் எழுதிய அன்னை லோகாம்பாள் ஒரு சகாப்தம் என்ற புத்தகத்திலிருந்து சில பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். முன்னதாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொண்டு அதிலிருந்து, அதாவது வைஸ் ட்ரஸ்ட் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொண்டு அது ஆன்மீக அறக்கட்டளையாக பெண்களுக்காக செயல்பட ஆரம்பித்தது, உருவாக்குனாங்க அப்படிங்கிறத நாம் போன பதிவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நாம் பார்க்க இருக்கிறோம். பலரின் வாழ்க்கையில் ஒளியேற்றிய அன்னையின் அணையா விளக்கு அப்படிங்கிற தலைப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வாய்ஸ் ட்ரஸ்ட் தொடங்கப்படும் போது இதுக்கான புது கட்டடம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் வயோதிகம் காரணமாக அன்னையால் அங்கே வர முடியாமல் போகுது. அன்னையின் கையால் விளக்கு ஒன்றை ஏற்றி அது அணையாமல் கண்ணாடி குடுவையால் மூடப்பட்டு எடுத்து வருமாறு பேராசிரியர் அங்கயற்கண்ணி அவங்கள்ட்ட மகரிஷி சொல்கிறாங்க. அன்னையின் கையால் ஏந்திய அந்த விளக்கை கொண்டு சங்கல்பம் செய்கிறாங்க. வைஸ் ட்ரஸ்ட் தொடங்கப்பட்டு இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகுது. இதன் மூலம் கூடுவாஞ்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ளவங்களுக்கு தட்டச்சு, தையல், அப்புறம் கணினி உள்ளிட்ட பயிற்சிகள் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கப்பட்டு பலருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கு. அன்னை லோகாம்பாள் தொழிற்பயிற்சி மையம், இது அடுத்த தலைப்பு. கிராமங்களில் பொருளாதாரம் மேம்பட அன்னை லோகாம்பாள் தொழிற்பயிற்சி கூடம் மகா தீபமாகவே விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வைஸ் ட்ரஸ்ஸை ட்ரஸ்ட்டை குத்து விளக்கு ஏற்றி தன்னுடைய பொற்கரங்களால் அன்னை அவங்க திறப்பு விழா பண்ணாங்க. அன்னை அவங்களோட திருக்கரங்களால் தொடங்கினது முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் வீட்டில் இருந்து கொண்டே பொருள் ஈட்டும் வகையில் தொழிற்கல்வி, தையல் கலை, தட்டச்சு, கணினி போன்ற பயிற்சிகளை தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்று தேர்வுகள்லாம் நடத்தி சான்றிதழ்லாம் வழங்கி ரொம்ப சிறப்பாக கூடுவாஞ்சேரியில் இந்த மையம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே பயின்ற எண்ணற்ற மாணவர்கள் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடச்சி வாழ்வில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. கிராமங்களில் வாழும் ஏழை எளிய மக்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சி அதன் மூலம் ஈட்டும் வருமானத்தை கொண்டு தன் குடும்ப சூழ்நிலையை முன்னேற்றணும் அப்படிங்கிற மகரிஷியோட கனவு இந்த அமைப்பின் மூலமாக நிறைவேற்றி கொண்டு இருக்குது. அன்னையின் பேரன்களில் ஒருவரான அருள்நிதி சிவஞானம் அவர்கள் இன்றைக்கும் அன்னை லோகாம்பாளின் தொ தொழிற்பயிற்சி கூடத்தை நிர்வகித்து சிறப்பாக நடத்திட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படிங்கிற பிற்போக்கு சமுதாயத்தை கடந்து வந்த நிலையில் தற்கால பெண்கள் சிறந்த சிந்தனையாற்றல், அறிவாற்றல் மற்றும் ஆக்கத்திறன் படைச்சவங்களாகவும் செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க என்பதை பார்க்கும்போது பெருமையாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. பெண்களிடம் உள்ள திறமைகளை ஒரு வார்த்தையிலோ ஒரு செயலை குறிப்பிட்டோ சொல்ல இயலாது. அப்படிப்பட்ட திறமை இருக்கிறதுனால தான் அந்த மாபெரும் பிரபஞ்சத்தை படைத்து காத்து அருளக்கூடிய இறையாற்றல் இந்த பூ உலகில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் பிறப்பித்து காத்து வளர்க்கும் பொறுப்பினை பெண்குலத்திடம் வழங்கியிருக்கு. இந்த பேருண்மையை அனைவரும் உணர்ந்து பெண்களை போற்ற வேண்டும் என்று பெண்ணிய சிந்தனையாளர்கள் சொல்கிறாங்க. இதைத்தான் அன்னை லோகாம்பாள் வழியாக மகரிஷி கண்டார். எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திரு உள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே, வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர் என்ற கவிதையில் பெண்ணினத்தின் பெரும் சிறப்பை எடுத்து சொல்கிறாங்க. அன்னையின் பதிபக்தி என்ற தலைப்பில் நாம் அடுத்து பார்க்கலாம். அன்னையின் முதுமை காரணமாக நடந்து செல்றதுல சிரமம் ஏற்பட்டது. அதனால் தரையில் ஒரு சிறிய மெத்தையை விரித்து அதில் படுத்துக்குவாங்க. முதுமையின் காரணமாக வீட்டில் படுத்திருந்தாலும் யாராவது வீட்டின் உள்ளே நுழைய முன்னாடியே வீட்டில் உள்ளவங்கள்ட்ட யார் வர்றா என்று கவனிங்க அப்படின்னு நுண்மான் நுழைப்புலன் அறிவோடு செயல்பட்டவர். தன்னை பார்க்க வரும் அன்பர்களிடம் தந்தை எப்படி இருக்கார் அப்படின்னு தான் முதல்ல கேட்பாங்க. மகரிஷியின் மீது அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தாங்க. மகரிஷி கூடுவாஞ்சேரி வருகிறார் அப்படிங்கிற செய்தி வந்துட்டா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாரோடையும் சொல்லி உரிய ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு அறிவுறுத்துவாங்க. மகரிஷிக்கு வேண்டிய காலை சிற்றுண்டிகளை முன்னேற்பாடாக நல்ல முறையில் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னையின் முதுமை காரணமாக அவங்களால குனிஞ்சு சாப்பிட முடியாது. வீட்டில் ஒரு சின்ன முக்காலி இருக்கும், அதுதான் அன்னையோட சாப்பாட்டு மேசை. தினமும் அதில் தட்டை வச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா அந்த சாப்பிடும்போது மகரிஷி வீட்டுக்கு வந்தாங்கன்னா பாய் போட்டு தரையில் அமர வச்சு மகள் ஞானாம்பிகை தந்தைக்கு உணவு பரிமாறிட்டு அன்னைக்கும் பரிமாறுவாங்க. அன்னை முக்காலி மேலே உள்ள உணவை உடனே சாப்பிட மாட்டாங்க. மகரிஷி ஒரு வாய் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் உணவு எடுத்து சாப்பிடுவாங்க.
சில சமயம் மகரிஷியோட நெருங்கிய நண்பர்கள் வருவாங்க. உமா அக்கா எப்பொழுதும் உடன் வருவாங்க. வந்தவங்க அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டு அனைவரும் ஒன்றாக சாப்பிடுவாங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்கே மனம் ஆனந்தமாக இருக்கும். அன்னையின் முதுமை காலத்தில் மகரிஷி அவர்கள் சென்னையில் இருந்ததால் கார் அனுப்பி வைப்பாங்க. அன்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து திருவான்மியூர் போய் மகரிஷியோட ரெண்டு மூணு நாட்கள் தங்குறது உண்டு. பிறகு மகரிஷிகிட்ட விடைபெற்று கொண்டு கூடுவாஞ்சேரிக்கு திரும்பிடுவாங்க. ஒரு சமயம் அப்படி தங்கிட்டு கூடுவாஞ்சேரி திரும்பின போது மகரிஷி அவர்கள் அன்னைக்கு வாழ்த்து கூறி அனுப்புவதற்காக அன்னைகிட்ட வந்தாங்க. முதுமை காரணத்தால் அன்னைக்கு தானாக நடக்கக்கூட முடியாத நிலை. யாராவது ஒருவர் பிடித்து கொண்டு தான் நடப்பாங்களாம். அப்போது அன்னை அவர்கள் உமா அக்காவிடமும் இந்த கட்டுரை எழுதிய தனசேகரன் ஐயாவாகிய இவரிடமும் தன்னுடைய ரெண்டு கைகளையும் பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியலையாம், அன்னை எதற்காக ரெண்டு கைகளையும் பிடிச்சிக்க சொல்கிறாங்க அப்படின்னு. அன்னை சொல்கிறாங்களேன்னு ரெண்டு பேரும் பிடித்து கொண்டோம். எதிரில் மகரிஷி அன்னைக்கு வழி அனுப்புவதற்காக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அன்னையோ மெதுவாக குனிஞ்சு தரையில் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் கால்களை மடக்கி மகரிஷியின் காலில் விழுந்து தனது பணிவான வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்தி, நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு ஆசி வழங்குங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உமா அக்காவும் நானும் என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் திகைச்சு அன்னையை பிடித்தவாறு நின்றிருந்தோம். மகரிஷி இதனை சற்றும் எதிர்பார்க்கலை. மகரிஷி தன் கைகளால் அன்னையின் தலையை தொட்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்னு வாழ்த்தினாங்க. மகரிஷி அவர்கள் அன்னையிடம், இவ்வளவு சிரமப்பட்டு என் காலில் விழுந்து ஆசி பெறணும் அப்படிங்கிறது இல்லை, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போயும் உண்டு அப்படின்னு மனப்பூரிப்போட சொன்னாங்க. என்ன இருந்தாலும் தன் கணவன் கால் காலில் விழுந்து ஆசி பெறுவதை அன்னைக்கு அதை விட வேறு எதுவுமே பெருசாக தெரியலை. தன்னுடைய கடைசி காலத்தில் அன்னை படுத்த படுக்கையாகி கூடுவாஞ்சேரி வீட்டிலேயே இருந்தாங்க. நான் இறந்த பிறகு மகரிஷி குலுங்கி குலுங்கி அழுவாங்க அப்படின்னு அன்னை சொன்னாங்க. ஒரு நாள் உமா அக்கா அன்னையை பார்க்கணும், நான் நாளைக்கு கூடுவாஞ்சேரிக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மகரிஷிட்ட சொன்னாங்க. மகரிஷியும் நீ போய் பார்த்துட்டு வா, எனக்கு கொஞ்சம் புத்தகம் முடிக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. உமா அக்கா மகரிஷிக்கு வேண்டிய துண் உணவுகளை காலையிலேயே தயார் செய்து வச்சுட்டு காரை எடுத்துக்கிட்டு கூடுவாஞ்சேரிக்கு வந்து அன்னையை பார்த்தாங்க. அப்போது அன்னைக்கு அவ்வளவா காது கேட்காது. படுத்த படுக்கையில் இருந்துக்கிட்டே உமா அக்காவை பார்த்தவுடன், வாமா உமா, அப்பா எப்படி இருக்கிறார் அப்படின்னு முதல்ல மகரிஷியை பற்றி தான் கேட்டாங்க.
அன்னையின் கைகளை பற்றியபடி, அப்பா நன்றாக உள்ளார், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையின் உடல்நிலையை பார்த்த உமா அக்காவின் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்ததாம். கண்ணீரை துடைத்து கொண்டு அன்னையிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. உடல்நலம் இல்லாத அந்த சமயத்திலும் அன்னை லோகாம்பாள் உமா அக்காவின் கைகளை பிடிச்சி, நான் இன்னும் சில காலம்தான் உயிரோடு இருப்பேன், நான் இறந்த பிறகு அப்பா குலுங்கி குலுங்கி அழுவாங்க, அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு தன் கண்களில் கண்ணீரோடு சொன்னதை இன்று நினைத்தாலும் என்னை எறியாமல் என் மனம் தழுதழுக்குது. மகரிஷியின் மேல் அன்னை அளவு கடந்த பாசம், பக்தி, அன்பு, மரியாதை வைத்திருந்தார் என்று இந்த நூலை எழுதிய அருள்நிதி ஆர் தனசேகரன் ஐயா அவர்கள் தன்னை முன்னிறுத்தி இங்கே சொல்லியிருக்காங்க. இத்துடன் இந்த பகுதியை முடித்துக்கொண்டு அடுத்த பகுதியை மீண்டும் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.